வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லிச்சுன்னா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பனையூரில். பனையூரில் எதுக்கு அப்படின்னு சொல்லிச்சுன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈசிஆர் ரோட்டில் தான். ஈசிஆர் ரோட் பனையூரில் தான். பாருங்கள், இந்த தெரியுதா? இங்கே தான் இந்த உமர் உமர் can Umar can அப்படின்னு சொல்லி உமர் காயின் சொல்லி ஒரு டீ கடை, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடையா. வாங்க அந்த கடைக்குள்ளே போவோம். இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம பனையூரில் தான் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடை. பாருங்கள் எப்படி இருக்குது இந்த உமர் காயின். நம்ம உள்ளே போய் காட்டுறோம் பாருங்க. இந்த இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடை, இருபத்தி நாலு மணி நேரமும் கடை இருக்குது. இந்த கடை வந்து பார்த்தீங்களா, நம்ம உள்ளே போவோம் பாருங்க. உள்ளே எல்லாமே எப்படி இருக்குது பாருங்க. இந்த ஐஸ்கிரீம் எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த ஐஸ்கிரீம் எல்லாமே இருக்குது. வேற என்ன இருக்குது? அதில் பிரெட் ஆம்லெட்லாம் இருக்கா? ஆ, பிரெட் ஆம்லெட் இருக்கா? பிரெட் ஆம்லெட் இருக்கா? என்னென்ன இருக்குன்னு சொல்லு பாப்போம். அப்படி சொல்லு. ஆ சொல்லு, என்னென்ன இருக்குது? பிரெட் ஆம்லெட்டு, பிரெட் ஆம்லெட் மட்டும்தானா?
ஆ
வேற நூடுல்ஸு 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 நூடுல்ஸ் என்னென்ன ஐட்டம் இருக்கு?
ஒரு சிக்ஸ்டி ருபீஸ்.
நூடுல்ஸு,
நூடுல்ஸ் இல்லை.
ஓ ஒன்லி பிரெட் ஆம்லெட். ஆ, பிரெட் ஆம்லெட் மட்டும் தான் இருக்குது பாருங்க. உள்ளே வந்து எப்படி செட்டப்பில் போட்டிருக்காங்க பாருங்க கடை. இந்த ம் கடையை பார்த்தீங்களா? ஆ, ஜூஸ் எல்லாமே இருக்குது. ஜூஸுமே இருக்குது பாருங்க. உண்மையிலேயே பார்க்குறதுக்கு உண்மையிலேயே நல்லா இருக்குது கடை. நீங்களும் யாராவது வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம பனையூரில் தான் இருக்குது இந்த கடை. நீங்களும் யாராவது வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த பக்கம் வாங்க. டீ குடிக்க இப்போ வந்து நம்ம வந்து டீ குடிக்கிறது சொல்லிட்டேன். டீ கொண்டு வந்தா போல் டீ குடிச்சு பார்ப்போம். உண்மையிலேயே இந்த கடை வந்து உண்மையிலேயே நல்லா இருக்குது. டீ வந்து சூப்பராக இருக்குது. டீ வந்து டுவெண்ட்டியா டுவெண்ட்டி ருபீஸா? இருபது ரூபா. இருபது ரூபா இருந்தாலும் பரவாயில்ல. வெளியில் பத்து ரூபா குடிக்கிறதுக்கு இது இருபது ரூபாய்க்கு பரவாயில்ல. சூப்பராக அருமையாக இருக்குது உண்மையிலே. கடையை பாருங்க எப்படி இருக்குது. நல்ல ஒரு இதாக இருக்குது. சூப்பராக உண்மையிலே அருமையாக இருக்குது. நல்லா இருக்குது. நம்ம வந்து இப்போ டீ குடிச்சிட்டு இருக்கோம். நீங்களும் யாராவது வந்தீங்கன்னு சொன்னால் வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பனையூரில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடை, விடிய விடிய கடை இருக்குது. நைட் கடை. நீங்கள் எந்த நேரம் வந்தாலும் டீ குடிச்சிக்கலாம். பிரெட் ஆம்லெட் வாங்கிக்கலாம். ஜூஸ் எல்லாமே இருக்குது. ஃப்ரெஷ் ஜூஸ் இருக்குது, ஐஸ்கிரீம் இருக்குது. கடையே வந்து நீட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. பாருங்க, உண்மையிலேயே அருமையாக சூப்பராக இருக்குது கடை. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. நீங்கள் யாராவது வந்தீங்கன்னு சொன்னால் வாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடை, மறந்துடாதீங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடை. இந்த கடை வந்து பனையூரில் இருக்குது. நம்ம வாட்டர் டேங்க்லேருந்து வந்தோம்னு சொல்லி சொன்னால் வாட்டர் டேங்க்லேருந்து நேராக வந்தோம்னா பனையூர் சிக்னல். சிக்னலில் you turn பண்ணி வந்த உடனே you turn பண்ணி வந்த உடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. நம்ம இப்போ இப்போ உத்தண்டி காணத்தூர்லேருந்து வந்தாலும் லெஃப்ட் சைடு, you turn பண்ணி வந்தாலும் நம்ம வாட்டர் டேங்க்லேருந்து you turn பண்ணி வந்தாலும், you turn பண்ணி வந்து பனையூர் சிக்னலில் you turn பண்ணி வந்தாலும் லெஃப்ட் சைடு கடை உமர் உமர் காயின் டீ கடை, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடை. டீ அருமையாக இருக்குது. நான் டீ குடித்தா அருமையாக இருக்குது. உண்மையிலே சூப்பராக இருக்குது. நீங்கள் யாராவது வந்து உங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. ஓகே.
நீ எப்படி எப்படி?
அது நல்லா இருக்கு.
சரி, ஓகே. நம்ம
ஒரே செகண்ட், ஒரே செகண்ட்.
ஓடி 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 ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம உமர் உமர் காயின் டீ கடை, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடை. நீங்கள் வந்து வரலாம். நான் உங்களுக்கு அட்ரஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். பனையூரில் சீனலில் யூட்டன் பண்ணி வந்தோம்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. நான் இந்த வீடியோ ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்துருவீங்க. அவங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடை. கடையெல்லாம் உண்மையாக சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. டீ எல்லாம் சூப்பராக இருக்குது. இருபது ரூபா நினைக்காதீங்க, குவாலிட்டி நல்லா இருக்குது. நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே. இதோட இந்த வீடியோ பிடிச்சி முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, பாய்.